நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இசைப்புயல் ஏ.ஆர்.ரகுமான் அவர்களை அவருடைய மனைவி விவாகரத்து செய்வதாக கடந்த 2 நாளைக்கு முன்னாடி சமூக வலைதளத்தில் அறிவிச்சிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக ஏ.ஆர். ரகுமானும் 30 ஆண்டுகளை கொண்டாடுவோம் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் இது நடந்தக்கூடாது, நடந்துருச்சு அது அப்படின்னு சொல்லி அவரும் தன் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அதாவது இந்த மன வாழ்க்கையிலிருந்து பிரிவதாக அவரும் அறிவித்திருந்தார். அதற்கு பிறகு நடந்ததுதான் மிகப்பெரிய கொடுமை. ஒரு கணவனும் மனைவியும் பிரிவதற்கு ஓராயிரம் காரணங்கள் இருக்கிறான். கல்யாணம் முடிக்கும் போது இந்த காரணத்திற்காக கல்யாணம் முடிக்கிறோம், இதனால இவங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி யாரும் அறிவிக்கிறது இல்லை. அது மாதிரி பிரியும் போது அவங்க இன்ன காரணத்தில் பிரிகிறோம் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஆனால் ஏ.ஆர். ரகுமானுடைய உண்மை முகம், ஏ.ஆர். ரகுமான் இப்படிப்பட்டவரா, ஏ.ஆர். ரகுமான் விவாகரத்துக்கு இதுதான் காரணமா, ஏ.ஆர். ரகுமானுடைய அப்படின்னு அந்த வார்த்தைகளை சொல்ல முடியாத அளவுக்கு சமூக வலைதளங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ், குறிப்பான ஒரு ஒரு 5-6 அந்த யூடியூபர்ஸ் வந்து தரம் தாழ்ந்த கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏ.ஆர். ரகுமான் விவாகரத்து செஞ்ச மறுநாள் அவருடைய உதவியாளராக அவரோட பணி செய்யக்கூடிய மோகினி டேவ் அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து மும்பையை சார்ந்தவங்க, ஒரு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர், தயாரிப்பாளர், இந்த பாஸ் அப்படின்னு சொல்லி பாசிஸ்ட் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஒரு இசைக்கருவியை இசைக்கக்கூடியவங்க. அந்த மோகினி டேவும் தன்னுடைய கணவரை விவாகரத்து அறிவிக்கிறாங்க. முதல் நாள் ஏ.ஆர். ரகுமானுடைய மனைவி அறிவிக்கிறாங்க சாயிரா அவர்கள். மறுநாள் மோகினி டே அறிவிக்கிறாங்க கணவரை விவாகரத்து செய்ததாக. அவர் ஏ.ஆர். ரகுமான்ட்ட பணி செய்கிறாரு. அப்போ இந்த 2 பேருக்கும் முடிச்சு போட்டு, இதனால தான் ஏ.ஆர். ரகுமான் வந்து விவாகரத்து செஞ்சாரா, பாய் என்ன பாய் அப்படின்னு சொல்லி ஏ.ஆர். ரகுமான் அவர்களை தனிப்பட்ட முறையில் எவ்வளவு மோசமாக விமர்சிக்க முடியுமோ அவ்வளவு விமர்சனமாக இந்த தருதலைகள், ஒரு 4-5 தருதலைகள், சோசியல் டஸ்ட், சமூக குப்பை, இதெல்லாம் வந்து கடல் கடத்தி போட்டால் கூட கடல் குப்பையாக போயிடும், கடலுக்கே மாசு. எல்லாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டும் பேசி, தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி பேசி, இவர்களுக்கு எந்த சோர்ஸும் கிடையாது, எந்த தகவலும் கிடையாது. ஏ.ஆர். ரகுமானுடைய மனைவி ஏ.ஆர். ரகுமான் குறித்து தவறான கருத்தை பதிவு பண்ணியிருந்தாலோ, காவல் நிலையத்தில் அவர் குறித்து புகார் அளித்திருந்தாலோ, நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தாலோ அதை நம்ம பேசும் பொருளாக மாற்றலாம். இல்லை மோகினி டே ஏ.ஆர். ரகுமான் குறித்து பேசியோ, இல்லை அவருடைய கணவர் குறித்து பேசியோ, இல்லை அவருடைய கணவர் ஏ.ஆர். ரகுமான் குறித்து பேசினாலோ அதை ஒரு பேசும் பொருளாக மாற்றலாம், அதை நம்ம வந்து செய்தியாக மாற்றலாம். 2 பேருக்கும் நடந்தது தனித்தனி குடும்பம். இவர் இவருடைய குடும்பத்தை பிரிஞ்சிருக்காங்க, அவங்க அவங்க குடும்பத்தை பிரிஞ்சிருக்காங்க, தனித்தனி காரணங்கள் இருக்கும். இப்போ இதில் மன உளைச்சலுக்கு ஆளான ஏ.ஆர். ரகுமான் அவர்கள் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கார். யாருக்கு? யூடியூப் சேனலுக்கு. இந்த குறிப்பிட்ட யூடியூப் சேனலோட பெயர்களை குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் யூடியூப்ல இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களையும் இந்த காணொலிகளையும் நீக்க வேண்டும், இதனால் என்னுடைய கட்சிக்காரருக்கு, என்னுடைய ரகுமான் அவர்களுக்கு மன உளைச்சலாக இருக்கிறது. இதில் சொல்லப்பட்டிருக்க அத்தனையும் முழுக்க முழுக்க பொய்யான செய்தி என்று குறிப்பிட்டிருக்கார். குறிப்பாக பயில்வான் ரங்கநாதன், இந்த சேகுவரா ஜெய்சங்கர் அப்படின்னு ஒரு 4-5 பேர் இருக்காங்க. இவருடைய வேலையை இந்த மாதிரி சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் யாராவது விவாகரத்து பண்ணிட்டா அந்த நடிகர்களுக்கு எதிராக அவ்வளவு ஆபாசமாக அவ்வளவு கேவலமாக பேசி வேறொரு பெண்ணோடு ஒப்பிட்டு பேசி, ஏன் ஒருத்தன் திருமணம் ஒரு முடிஞ்சு விவாகரத்து செஞ்சால் வேறொரு பெண்ணோடு தொடர்பில் இருந்தாலும் இல்லை வேறொரு பெண்ணை நேசித்தால் மட்டும்தான் விவாகரத்து ஆகணுமா? வேற காரணங்கள் இருக்க முடியாதா? எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். ஏங்க, மதுரை ஹைகோர்ட்டில் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில் 5,40,000 விவாகரத்து வழக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாலியல் ரீதியான சர்ச்சைகள் மட்டும்தானா? இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. வெளிநாடுகளில் கொரட்டை விட்டதாக சொல்லி செய்யப்பட்ட விவாகரத்துகள் எத்தனை தெரியுமா? குசூரான்னு சொல்லி விவாகரத்து நடந்திருக்கு. பாத்ரூம் போனால் ஒழுங்கா கழுவ மாட்டான் அப்படின்னு சொல்லி விவாகரத்து நடந்திருக்கு. விவாகரத்துகள் வந்து அப்புறம் சுத்தம் இல்லாம விவாகரத்து நடந்திருக்கிறது. குளிக்க மாட்டான்னு சொல்லி விவாகரத்து நடந்திருக்குது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி விவாகரத்து நடந்திருக்கிறது. வாய் நாற்றம் எடுக்கிறது என்று விவாகரத்து நடந்திருக்கிறது. முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்கவருக்கு மொட்டை தலையா மாறிட்டாரு, கல்யாணம் முடிக்கும் போது நல்ல முடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி விவாகரத்து நடந்துருக்குது. அதே போல பெண்ணுக்குமான காரணங்கள், இந்த காரணங்கள் அப்படி பெண்ணுக்கும், பெண்ணும் விவாகரத்து பண்றாங்க, ஆணும் விவாகரத்து பண்றாங்க. ஓர் ஆயிரம் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சின்ன சின்ன காரணங்கள் இருக்கும், சப்பையான காரணங்கள் இருக்கும், பெரிய காரணங்கள் இருக்கும். 29 ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்திருக்காங்க. 2 அழகிய மகள்கள், ஒரு அன்பான ஒரு பையன். அவரும் இசைத்துறையில ஏ.ஆர்.ரகுமான் போலவே சாதிக்கக்கூடிய ஒரு அமீன் அப்படிங்கிற ஒரு பையனை உருவாயிருக்காரு. ஒரு பெண் பாடகி, இன்னொருத்தங்க திருமணம் முடிந்து அவங்களுக்கு அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருக்காங்க. 29 வருடம் சேர்ந்து வாழ்ந்தவர்கள், புரிதலோடு வாழ்ந்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிகிறாங்கல்ல. அந்த எப்படி சேர்ந்து வாழும்போது ஏ.ஆர்.ரகுமானுடைய இசையை ரசித்த நாம அவருடைய குடும்பத்தையும் நேசித்தோமோ, பிரிகிற பொழுது அந்த 2 பேருக்குமான ஸ்பேஸையும் அந்த 2 பேருக்குமான இடைவெளியும் 2 பேருக்குமான சுதந்திரத்தையும் கொடுக்கறதா இந்த சமூகத்துடைய கடமை. நடிகர் தனுஷும் ஐஸ்வர்யாவும் விவாகரத்து பண்றாங்க. என்ன காரணமும் இருந்துட்டு போகுது, அந்த காரணத்துக்குள்ள நம்ம ஏன் மூக்கு நுழைக்கணும்? அந்த காரணத்துக்குள்ள நம்ம ஏன் எட்டி பார்க்கணும்? ஒருவேளை தனுஷ் அவர்கள் இப்படி தவறான முறையில் நடக்கிறாருன்னு சொல்லி ஐஸ்வர்யா அவர்கள் வந்து ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அது எஃப்ஐஆரா மாறுது அப்படின்னா அப்ப நம்ம பேசலாம். என்னப்பா அந்த பொண்ணை நீ வந்து இப்படி கைவிட்டுட்டியே, அந்த பொண்ணை ஏமாத்துறியே நம்ம பேசலாம். இல்லை தனுஷ் அவர்கள் ஐஸ்வர்யா மீது ஏதாவது புகார் சொல்லி அந்த என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து தனுஷுக்கு ஆதரவாக பேசலாம். அதே போல தான் ஜெயம் ரவி மேட்டரில், அதே போல தான் ஜிவி பிரகாஷ் மேட்டரில் எந்த ஒரு நடிகர், ஒரு நடிகை, ஒரு பிரபலம் விவாகரத்து நடந்தாலும் இவர்கள் போயிட்டு கேமராவை தூக்கி உள்ள வச்சு மைக்கை தூக்கி வச்சுக்கிட்டு தன்னுடைய வியூஸுக்காக, காசுக்காக, தங்களுடைய பார்வைகளை அதிகரிக்க ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுவதற்காக, இல்லை ஏ.ஆர்.ரகுமான் குறித்து தொடர்ச்சியாக பேசி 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 அவருடைய டிமாண்ட் பண்ணி காசு வாங்குவதற்காக மட்டும் இந்த யூடியூப் பைத்தியங்கள் இந்த வேலை செஞ்சிருக்குது. இப்போ ஒரு தமிழ்நாட்டினுடைய பொக்கிசம் எப்படி நமக்கு எம்.எஸ். விஸ்வநாதனோ, எப்படி நமக்கு இளையராஜாவோ, அப்படி நமக்கு ஏ.ஆர். ரகுமான். ஏ.ஆர். ரகுமான் என்பவர் ஒரு சாதாரண பின்னணியிலிருந்து கிளந்து வந்து ஒரு தமிழை, ஒரு பச்சை தமிழை, அவரை தனிப்பட்ட முறையில் அவர் குறித்து பேசுகிற பொழுது, அவர் குறித்து விசாரிக்கிற பொழுது எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
வேலை வேலை விட்ட வீடு. இன்னைக்கு வீடு தான் அவருக்கு ஸ்டுடியோவுமே. சென்னையில் மிகப்பெரிய ஸ்டுடியோ வீட்டுக்குள்ளே வச்சிருக்காரு. ஹாலிவுட் தரத்தில் ஹாலிவுட் படங்களுக்கு இசையமைக்கக்கூடிய ஸ்டுடியோ இருக்கிறது. அதே போல மும்பையில் ஸ்டுடியோ, அதே போல அமெரிக்காவில், அதே போல லண்டனில், அதே போல துபாயில், உலக நாடுகள் முழுக்க சென்ற ஒரு தமிழன் 2 ஆஸ்கார் விருதையும் வாங்கி கொண்டு எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொன்ன இடத்துல அவருடைய மதத்தை மட்டும் கொண்டு போய் சேர்க்கல, அவர் தமிழை கொண்டு போய் சேர்த்தார். ஒரு தமிழன்டா அப்படின்னு அந்த உச்சரித்தார். எல்லா பாடலுக்கும் இசையமைக்கும் போது நான் இசையமைப்பாளராக இசையமைச்சேன், ஆனால் ஆளப்போறான் தமிழன் அப்படிங்கிற பாட்டுக்கு இசையமைத்த போது நான் தமிழனாக இசையமைத்தேன், அதனால தான் அந்த பாட்டு அவ்வளவு அழகாக வீரியமாக வந்தது என்று சொன்னார். தமிழன் வந்து தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, உலகம் முழுமைக்கும் பல்வேறு துறைகளில் தமிழன் ஆள வேண்டும் என்கிற ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர், மிகப்பெரிய தமிழ் பற்றாளர். அது எல்லாவற்றையும் தாண்டி சமூக பற்றாளர்கள். சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு அவருக்கு ஒரு பார்வை உண்டு. அந்த பார்வையை பெருசா அவர் வெளிக்காட்டில கூட சமீபத்தில் இந்த மீட்டூக்கு எதிராக, சமீபத்தில் நடக்கக்கூடிய அரசியலுக்கு எதிராக ஏதோ தன் கருத்தை வந்து பதிவு செய்வாரு. மேடைகளில் தன் மனைவியை இந்தியில பேசுற போது தமிழ்ல பேசுங்க, தமிழ்ல கேள்வி கேளுங்க அப்படின்னாரு. லண்டன் நடந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியா தமிழ் பாட்டு பாடினார் என்பதற்காகவே லண்டனில் இருந்த வட இந்தியர்கள் அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறாங்க. ஆனாலும் மீண்டும் தமிழ் பாட்டு பாடினாரு. அதே போல மும்பையில இவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், தொடர்ச்சியா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு என்பதற்காகவே ஸ்லம்டாக் மில்லியனருக்கு பிறகாக அவருடைய படங்கள், ஆஸ்கார் பெற்ற பிறகு அவருடைய படங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. ஆனாலும் அதை பொருட்படுத்தல. இந்தி பேச மாட்டாரு, இந்திக்கு படம் இசையமைக்கிறாரு, ஆனா இந்தியில பேச மாட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே அவர் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. அதை பத்தி கவலைப்படலை. இன்னைக்கு அவர் இந்தி பேசிட்டு சாதாரணமா அவரும் ஒரு ஆளா இருந்திருந்தா இன்னைக்கு வட இந்தியாவுடைய எல்லா படங்களும் ஏ ஆர் ரஹ்மானுடைய படமா இருந்திருக்கும். ஆனா ஒரு மொழிக்காக மட்டுமே அவர் எந்த கூட்டம் கொண்டாடிதோ அந்த கூட்டம் அவரை எதிர்த்தது. அதை பற்றிலாம் கவலைப்படாமல் நிற்கக்கூடிய ஒருத்தருக்கு அவர் குடும்ப ரீதியாக ஒரு சிக்கல் வந்தால் நம்ம தான் உறுதுணையா நிற்கணும். எப்படி ஏ.ஆர்.ரகுமான் இசையை கொண்டாடுகிறோமோ, ஏ.ஆர்.ரகுமான் இசை வந்த படங்கள் என்றால் பாடல் என்றால் நாம் விரும்பி பார்க்கிறோமோ, அப்படி தனிப்பட்ட முறையில் அவருக்கு ஒரு சிக்கல் வரும்போது குறைந்தபட்சம் ஆறுதலாக நிற்கணும், இல்லை அமைதியாக இருக்கணும். அமைதியாக நிற்க வேண்டிய தமிழ் ஊடகங்களை, தமிழ்நாட்டு யூடியூபர்ஸை வடநாட்டுக்காரன் யாரும் கிண்டல் பண்ணலையே. வடநாட்டிலையும் ஏ.ஆர். ரஹ்மானுடைய புகழ் இருக்கிறது, இந்தியா முழுக்க அவருக்கு தெரியும், சொல்ல உலகம் முழுமைக்கும் அவரை தெரியும். அது வடநாட்டை சார்ந்த எந்த யூடியூபர்ஸும் ஏ.ஆர். ரஹ்மானுடைய விவாகரத்து காரணம் மோகினி டே தான், ஏ.ஆர். ரஹ்மானுக்கு வந்து இல்லீகல் அஃபர் இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. எப்படி ஒரு மனிதனை எப்படி கொச்சைப்படுத்த முடியுது? எப்படி ஒரு மனிதனை எப்படி அசிங்கப்படுத்த முடிகிறது? யோ, மென்மை சாதாரணமாக கடிந்து கூட பேச மாட்டாருன்றாங்க. இது வரைக்கும் திரைத்துறையில் எத்தனையோ பாடகிகளை அவர் அறிமுகம் செய்து வச்சிருக்காரு. எத்தனையோ பெண் இசை வாசிக்கக்கூடியவங்க அவங்கள வந்து அறிமுகம் செய்திருக்காரு. அவங்க பெரிய ஒரு டீம், ஆர்கெஸ்ட்ரா டீம். ஆனால் சாதாரணமாக பெண்களுக்கு கை கொடுத்து கூட பேச மாட்டாரு, கை கூட கொடுக்க மாட்டாரு, ரொம்ப மரியாதையாக நடத்திக்குவார். ஒரு எப்படி ஒரு ஒரு கல்ச்சரலாக ஒருத்தங்க இருப்பானோ அப்படி ஒரு கல்ச்சரலாக இருக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப சென்சிட்டிவான மனிதன். அவர் வந்து இப்படி பேசுவது என்பதே அபத்தம் அப்படிங்கிறாங்க. அதே போல் அந்த மோகினி டே அவங்களுடைய அவர் ஏ.ஆர். ரஹ்மானுடைய டீமில் ஒர்க் பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட ஏ.ஆர். ரகுமானுக்கும் அவங்களுக்கும் 31 வயசு டிஃபரன்ஸ். ஏ.ஆர். ரகுமானுடைய மூத்த மகளை விட அவங்க வயது குறைவு. மகள் வயது ஒத்தவங்க, 30 வயசு டிஃபரன்ஸ். அவரோடு ஏ.ஆர். ரகுமானை ஒப்பிட்டு பேசுவது என்பது இது எந்த மாதிரியான எண்ணம்? அது எவ்வளவு ஒரு கேவலமான கீழ்நிலையான மனநிலை அது. எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாம எதையை பத்தியும் விசாரிக்காம ஏ.ஆர். ரகுமான் மனைவிக்கு ஏ.ஆர். ரகுமானிடம் 1000 கோடி ஜீவனாம்சமா, 1500 கோடி ஜீவனாம்சம் கேட்ட சாய்ரா. தமிழ்லாம் பார்த்தா நமக்கு உண்மையிலே வந்து தற்கொலை எண்ணம் இல்லாதவங்க கூட தற்கொலை பண்ணிக்குவான். அந்த அளவுக்கு மன உளைச்சல். அப்படி அவர் எதையுமே என்ன சொல்றது, இந்த டேக் it easy அப்படி பாட்டு மட்டும் போடல, டேக் it ஈஸின்னு சொல்லி அதை எடுத்துக்கொள்ளக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புற அளவுக்கு அவருக்கு மன உளைச்சல் கொடுக்கப்பட்டிருக்கு கடந்த 3 நாட்களாக. அவருடைய மகன் சொல்றாரு, இந்த சமூக வலைதளத்தை அவர் மகன் பார்ப்பாங்க, அவங்க மகள் பார்ப்பாங்க, அவங்களுடைய மருமகன் பார்ப்பாரு, அவங்களுக்குன்னு ஒரு பெரிய குடும்பம் இருக்கு, சார்ந்த தொழில் சார்ந்த கூடிய இடங்கள் இருக்காங்க. அப்போ நோக்கம் என்ன? ஏ.ஆர். ரகுமானுடைய இதை பயன்படுத்தி ஏ.ஆர். ரகுமானை வீழ்த்தணும், ஏ.ஆர். ரகுமானவருடைய இமேஜை காலி பண்ணணும், ஏ.ஆர். ரகுமான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும். அப்போ துறை ரீதியாக அவரை நேரடியாக வீழ்த்த முடியாதவங்க. மீட்டு புகார் வந்தபோது அவரை டார்கெட் பண்ணாங்க. சென்னையில் ஒரு கான்செர்ட் பண்றாரு, நிகழ்ச்சி நடத்துறாரு, அப்போதும் ஏ.ஆர். ரகுமான் வந்து குறிவைத்து தாக்கப்பட்டாரு. தமிழ் பாட்டு என்னைக்கு பாட ஆரம்பிச்சாரோ லண்டன்ல, அதில் இருந்தே ஏ.ஆர். ரகுமான் குறிவைக்கப்பட்டிருக்காரு. அதிலிருந்து அவருடைய குடும்பத்தை வச்சு அவரை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது இருந்திருக்கிறது. அவர் பிஸியான நபர் தான். வீடை விட்டா அந்த ஸ்டுடியோ அப்படின்னு இருக்கக்கூடியவர், 24/7 இயங்கக்கூடியவர், நண்பர்களும் கிடையாது. அப்போ அவர் அதிலே இருப்பார். இது போன்ற செலிபிரிட்டிகளை, இது போன்ற மனநிலை கொண்டவர்களை, இது போன்ற ஒரு கிரியேட்டர்ஸை வந்து ஃப்ரீயாக விடணும். அப்போ தான் அவன் கிரியேட் பண்ணுவான். அந்த அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்திருக்கலாம், என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, எங்கள் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, இல்லை மகள் வீட்டுக்கு வரலை, மருமகன் பார்க்கல, பல இருந்திருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் இருந்திருக்கலாம். இதை அந்நிய நபர்கள், மூன்றாம் நபர்கள் ஊதி பெருசாக்கிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட விவகாரம். அவங்க யாரும் மனம் திறந்து அது குறித்து பேசுறது இது எல்லாமே அசம்சன் தான். ஆனா அதற்காக ரெண்டு பேருடைய ஒழுக்கத்தையும் ரெண்டு பேருடைய கேரக்டரையும் அசாசினேட் பண்ணுவது என்பது இது வந்து ஒரு சமூகத்திற்கே மிகப்பெரிய கேவலம். இது எல்லார் குடும்பத்திலையும் விவாகரத்து நடக்கிறது. எனக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்ச குடும்பங்கள்ல எத்தனையோ விவாகரத்து நடந்திருக்கிறது. முடிஞ்சு அவங்க தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, இவங்க தனியாக வாழ்ந்துருக்காங்க. சில பேர் வந்து வேற வேறு திருமணங்களை பண்ணியிருக்காங்க. நம்ம இது நடிகர்கள் என்பதனால, செலிபிரிட்டி என்பதனால வெளியே தெரியுது. வெளியே தெரியாம நமக்கு சார்ந்த நண்பர்கள்ல பிரிந்து வாழ்ந்தவங்க எத்தனை இருக்காங்க. இது காலங்காலமா இருக்கு, இன்னைக்கு இல்லை. விவாகரத்து என்பது இன்னைக்கு இல்லை, எல்லா மதங்கள்லையுமே இதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிறிஸ்டியானிட்டியில் இருக்கு, இந்து மதத்தில் இருக்கு, இஸ்லாத்துல இருக்கு, எல்லா மதங்களும் அதுக்கான கொடுத்துருக்காங்க. கிராமத்துல அறுத்து விடுறதுமாங்க, அறுத்து விடுறதுப்பா, முடிச்சு விட்ருங்கப்பா அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விடுவாங்க ஒரு காலத்துல. இதெல்லாம் இந்த சட்டம், சிவில் சட்டம்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி பஞ்சாயத்து ஆலமரத்தை வச்சு முடிச்சு விட்டுருவாங்க. இப்போ சட்டங்கள் வந்த பிறகு சட்ட ரீதியாக வழக்கறிஞர் நீதிமன்றம் சென்று வழக்கறிஞரை வச்சு விவாகரத்து வாங்குறாங்க. அப்படி மனம் முறிவு என்பது ரெண்டு மனம் பிடிக்கல, அவ்வளவுதான். எப்படி பிரிக்காம எப்படி சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற இடத்துல பிரிகிறாங்க. 29 வருஷம் வாழ்ந்துருக்காங்க, இப்போ எதுக்கு பிரியணும்? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அந்த காரணத்தை சொல்லணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? யார்கிட்ட சொல்லணும்? எதுக்காக சொல்லணும்? என்ன தேவை இருக்கிறது? அவங்க ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு ரெண்டு பேருமே சமூக வலைதளங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு இது நீதிமன்றத்துக்கு போய் அதன் மூலமாக வெளிவரதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிடுவோம் அப்படின்னு ரொம்ப டீசெண்டாக இதை முடித்துக்கொள்ள விரும்பியிருக்காங்க. இதுக்கு 1500 கோடி ஜீவனாம்சம், 1000 கோடி ஜீவனாம்சம் என்று ஒவ்வொருவரும் மாறி மாறி எழுதுவது என்பது இது உண்மையிலே தமிழ் சமூகத்திற்கே கேவலம். ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒழுக்கம் குறித்து பேசுகிற பொழுது, இல்லை தனிப்பட்ட நபர் குறித்து பேசுகிற போது அது அவரை டிஸ்டர்ப் பண்ணால் பரவாயில்ல. இப்போ நம்ம ஒரு பேசுனா அவரை ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் டார்கெட் பண்ணி ஏஆர் ரஹ்மானை டார்கெட் பண்ணி பேசுறோம்னா ஏஆர் ரஹ்மானை அது வந்து கஷ்டப்படுத்துதுன்னா பரவாயில்ல, ஏஆர் ரஹ்மான் சார்ந்தவர்களை கஷ்டப்படுத்துது, அதனால் அவருடைய உறவினர்கள் கஷ்டப்படுறாங்க, இல்லை இன்னொரு நபர் கஷ்டப்படுறாங்க. இப்போ நீங்கள் மோகினி டே குறித்து பேசுறீங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? 27 வயசு தான் அந்த பொண்ணுக்கு, அவங்களுக்கு வேற ஒரு காரணம் இருக்கும். ஏஆர் ரஹ்மானோடு ஒப்பிட்டு பேசுறதுனால அவங்க எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க, இல்லை அவருடைய குடும்பத்தார்கள் எவ்வளோ மன உளைச்சலுக்காக இருப்பாங்க, இல்லை அவர் விவாகரத்து பண்ண அந்த கணவர் எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாரு. அவங்க எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல. செலிபிரிட்டினா யாருக்கும் மூளை இருக்காது, அவங்களுக்கு உணர்வுகள் இருக்காது, அவங்களுக்கு ரத்தம் நாடி நரம்பு சதம் இருக்காது, அவங்களுக்கு உறவு எந்த விதமான உணர்ச்சி இருக்காது அப்படின்னு நினைத்து கொண்டு பேசுறதா, இல்லை இப்படி பேசினாதான் வழிக்கு வருவாங்க, அதன் மூலமாக பணத்தை ஆட்டையை போடலாம் அப்படின்னு நினைச்சு பேசுறதா? இதை ஒரு தன் வழக்காக எடுத்து தமிழக காவல்துறை இப்போ திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களை பேசினால் எப்படி வந்து ஒரு வழக்கு எடுக்கிறாங்களோ, தமிழ்நாடு அமைச்சர்களை குறித்து பேசினா எப்படி வந்து ஒரு வழக்கு எடுக்கிறாங்களோ, அதுபோல ஏ.ஆர்.ரகுமான் குறித்து பேசுகிற இந்த நபர்களை தனிப்பட்ட முறையில் எந்த முகாந்திரமும் இல்லாமல், எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் யூடியூப்ல கேவலமான தம்ப்நெயில்கள் வைத்து ஏ.ஆர்.ரகுமானுடைய குடும்பத்தார் குறித்தும் தொடர்ச்சியாக யார் யாரெல்லாம் விவாகரத்து பெற்றார்களோ இல்லை பொதுத்தளத்தில் கூடிய எல்லாரையும் வந்து அபியூஸ் பண்ணக்கூடிய இந்த நபர்களை தமிழக காவல்துறை சைபர் கிரைம் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதுதான் ஏ.ஆர்.ரகுமான் தரப்பருடைய முக்கியமான கோரிக்கை. இது வெறும் யூடியூப்ல இருந்து நீக்கப்படாம நீக்கப்படுவதோடு சேர்த்து இந்த நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இனிமேல் இது போன்று நடக்குது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல ஏ.ஆர்.ரகுமான் அவர்கள் இது போன்ற அவதூறு பரப்புகிற நபர்களை நினைத்தோ இந்த அவதூறு பரப்பக்கூடிய நபர்களுடைய கருத்துக்களுக்கோ ஒருபோதும் வந்து மனம் தளரக்கூடாது. ஏ.ஆர்.ரகுமான் என்ற அந்த இசை கலைஞனை, அந்த இசை புயலை, அந்த தமிழனை கொண்டாட பல கோடி தமிழர்கள் உலகம் முழுமைக்கும் இருக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரியும். அவருடைய ஒவ்வொரு பாடலையும் தமிழர்கள் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். அவரை கொண்டாடக்கூடிய அந்த பல கோடி தமிழர்களுக்காக, அந்த பல கோடி இசை தமிழர்களுக்காக அவர் இன்னும் பல நூறு ரோஜாக்களை, பல நூறு கன்னத்தில் முத்தமிட்டாலை, பல நூறு பாடல்களை அவர் ஆளப்போறான் தமிழன் போல பல நூறு பாடல்களை இசையமைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதை நாம் உயிரோடு உள்ளவரை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். காலம் உள்ளவரை, காற்று உள்ளவரை, தமிழ் உள்ளவரை ஏ.ஆர்.ரகுமானுடைய அந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். இது ஏ.ஆர்.ரகுமானுடைய வாழ்க்கையில மிக மோசமான காலகட்டமாக இருந்தாலும் இதை தாண்டி இன்னும் கூடுதலாக அதாவது ஒரு படைப்பாளி, ஒரு கிரியேட்டர், ஒரு கலைஞன், அவனுக்கு வந்து சுதந்திரம் வேணும், அவனுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும். அவனுக்கு அழுத்தம் இருந்தாலோ இல்லை அவனுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தாலோ அவனால் படைக்க முடியாது, அவனால் சிந்திக்க முடியாது. இப்போ ஏ.ஆர்.ரகுமான் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி அவருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இருந்திருக்கலாம். அவருக்கு இது ஒரு சுதந்திரமாக நினைத்து கொண்டு இனிமேல் கூடுதலான படைப்புகளையும் அந்த மொத்த கவனத்தையும் அவர் இசையின் மீது செலுத்தி இதிலிருந்து அவர் மீண்டு வந்து இசையால் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.